வணக்கம். கரோலியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அச்சமூட்டும் செம்மணி புதைக்குழி தொடர்பில் அனுர தரப்பின் அறிவிப்பு. கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். திருமணம் செய்தால் போதும் இலங்கையர்களுக்கு வதிவிட விசா வழங்கும் வெளிநாடு. மாவையை படுகொலை செய்ய முயன்ற ஒட்டுக்கொலை தலைவரே டக்ளஸ் ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. இலங்கையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் ஏஐ தொழில்நுட்பம். மாணவர்களை ஏற்றி சென்ற வாகனம் விபத்து, மூன்று பேர் காயம். தேங்காய் விலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் மேம்பாட்டு ஆணையத்தை மேற்கோள் காட்டி அரசாங்க தகவல் திணைக்களம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இதன்படி கொழும்பு வாராந்திர புதிய தேங்காய் ஏலம் நடாத்தப்பட்டது. அதன்போது ஒரு புதிய தேங்காயின் விலை நூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் என அறிவிக்கப்பட்டதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரியாலை செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை நடாத்த அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதைக்குழியிலிருந்து புதைக்குழியை தொடர்ச்சியாக அகல வேண்டும் என்று அவர்களின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான சட்டத்தரணியும் அகழ்வை முன்னெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் திருப்திப்படும் வரையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சட்ட மருத்துவ அதிகாரி செல்லியா பிரணவனின் கோரிக்கையின் அடிப்படையில் பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு நீதி அமைச்சினூடாக நிதியை பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. அத்துடன் தொல்லியல் தடயவியல் பேராசிரியர் ராஜ சோமதேவாவின் அபிப்பிராய அறிக்கை மற்றும் அகழ்வில் திருப்தி அடைவதாக தெரிவித்த நீதவான் அவரை தொடர்ந்தும் அகழ்வில் ஈடுபடுவதற்கு அனுமதியும் வழங்கினார். அதே சமயம் இரண்டாம் கட்டமாக முன்னெடுக்கப்படும் அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் நிறைவுக்கு வந்தன. மேலும் இதுவரை பதினேழு பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஐந்து முழுமையாக மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுண்நிதி கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக உபக்குழு ஒன்றை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக அதிகாரம் அளித்தல் தொடர்பான அமைச்சக ஆலோசனை குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
நுண்ணிதி கடன்களால் கிராமப்புற பெண்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை கருத்தில் கொண்டு அமைச்சக குழு உறுப்பினர்களின் முன்மொழிவின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த விடயம் குறித்து ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை முன்மொழிய பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மலி குணசிங்க தலைமையில் உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் நுண்ணிதி கடன் பிரச்சினையை எதிர்கொள்ளும் மக்களுக்கு உதவுவதற்காக தொடர்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளை அழைத்து விவாதிக்கவும் பொருத்தமான திட்டங்களை முன்வைக்கவும் இந்த குழு நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். பிலிப்பைன்ஸ் குடிமக்களை திருமணம் செய்யும் இலங்கையர்களுக்கு ஐந்து வருட தற்காலிக வதிவிட விசாக்களை வழங்குவதை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக தொடங்கியுள்ளது. குறித்த நடவடிக்கையானது பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கை சமூகத்தின் மிகவும் அழுத்தமான கவலைகளில் ஒன்றை நிவர்த்தி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக வதிவிட விசாக்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. ஆனால் அடிக்கடி புதுப்பித்தல் தேவைப்பட்டன. இதன் காரணமாக வணிகம் மற்றும் பிற அவசர விஷயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் பல ஆண்டுகளாக இலங்கை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வதிவிட விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்துள்ளனர். அதன்படி அவர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தூதுவர் சானக தம்பகேவா பதவியேற்றும் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை சமூகத்திற்கு உறுதியளித்தார். தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் வதிவிட விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை இரண்டு ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகளாக நீடித்தது. பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு நிவாரணம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்ற ஈபிடிபி கட்சியுடன் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ள நிலையில் முன்னாள் தலைவர் மாவை சேனாதி ராஜாவை படுகொலை செய்ய முயன்ற ஒட்டுக்குழு தலைவரே டக்ளஸ் தேவானந்தா என நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றஞ்சாட்டியுள்ளார். ஊர்காவல்துறை மக்களை சந்திப்பதற்காக சென்ற மாவை சேனாதிராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கனகலிங்கம் சிவாஜிலிங்கம், முன்னாள் கிராம அலுவலகர் சிவராஜா உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மீது டக்ளஸ் தேவானந்தாவும் அவரது ஆயுத குழுவும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டின் டிசம்பர் மாதத்தில் நாராந்தனை தம்பாட்டி பகுதியில் வைத்து தாக்குதல் மேற்கொண்டது. ஏரம்பு பேரம்பலம், யோகலிங்கம், கமல் ஸ்ட்ரோங் ஆகிய இருவரும் இந்த இடத்தில் படுகொலை செய்யப்பட்டதுடன் இருபத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். மாவை சேனாதிராஜா கொட்டன் பொள்ளுகளாலும் துப்பாக்கிகளாலும் வாள்களாலும் சுட்டும் வெட்டியும் அடித்தும் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டு நினைவிழக்கும் அளவு காயமுற்றிருந்ததாக ஸ்ரீதரன் நினைவு கூர்ந்தார். இதனிடையே ஈபிடிபி கட்சியுடன் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் பேச்சுவார்த்தைகளை நடாத்தியமை பற்றி தனக்கு எதுவும் தெரியாதென தெரிவித்துள்ள ஸ்ரீதரன், சந்திப்பு மத்திய குழு தீர்மான பிரகாரம் நடக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குற்றவாளிகளை அடையாளம் காண ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்களின் முகப்படங்களை உருவாக்கும் திட்டம் வெற்றிகரமாக உள்ளதாக கொழும்பு புலனாய்வு இயக்குநர் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ருவன்குமார் தெரிவித்துள்ளார். ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி குற்றவாளிகளின் விளக்கங்களின் அடிப்படையில் குற்றப்பிரிவு கலைஞர்களினால் உருவாக்கப்பட்ட படங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றவாளிகளின் ஐந்து படங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற வாகனம் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து நேற்று பிற்பகல் நுவரேலியா உடப்புசலாவ பிரதான வீதியில் உள்ள ராகலை புரூக்சைட் பகுதியில் இடம்பெற்றது. குறித்த வாகனம் வீதியோரத்தில் இருந்த மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளதாக ராகலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த சிறுவன், பெண் ஒருவர் மற்றும் வேனின் சாரதி ஆகியோர் நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்விபத்து தொடர்பாக ராகலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அச்சமூட்டும் செம்மணி புதைக்குழி தொடர்பில் அனுர தரப்பின் அறிவிப்பு. கடன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வெளியான மகிழ்ச்சி தகவல். திருமணம் செய்தால் போதும் இலங்கையர்களுக்கு வதிவிட விசா வழங்கும் வெளிநாடு. மாவையை படுகொலை செய்ய முயன்ற ஒட்டுக்கொலை தலைவரே டக்ளஸ், ஸ்ரீதரன் குற்றச்சாட்டு. இலங்கையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் ஏஐ தொழில்நுட்பம். மாணவர்களை ஏற்றி சென்ற வாகனம் விபத்து, மூன்று பேர் காயம்.